வணக்கம்ப்பா. குடிக்கிற தண்ணியை நம்ம சத்தாக ஸ்ட்ரென்த்தாக குடிக்கணும்னா இப்படி குடிக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் குடிக்கக்கூடிய தண்ணி ஒரு அளவு இருக்கும். அதை ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுக்கிட்டு அதில் வந்து ஒரே ஒரு எலுமிச்சம்பழம், இன்றைக்கி நம்ம ஒரு நாளைக்கு 2.5 லிட்டரோ 3 லிட்டரோ குடிக்கிறோம் வச்சுக்கோங்க. அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு ஒரு எலுமிச்சம்பழம் அதை அந்த சாறை மட்டும் புழிஞ்சு அதுக்குள்ளே விட்டு கலந்து வச்சுக்கலாம். அன்றைக்கி ஃபுல்லாக அதை குடிச்சிக்கலாம். அப்போ நம்மளுக்கு வைட்டமின் சி சத்து நிறைஞ்ச ஒரு தண்ணி கிடைக்குது. நம்ம தனியாக புழிஞ்சு குடிக்கணும்னு அவசியம் இல்லை. உப்போ சர்க்கரையோ போடணுன்னு அவசியமே இல்லை. நம்ம குடிச்சிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செய்யலாம். ஒரு நாளைக்கு வந்து இந்த எலும்பு இது நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, பெரிய நெல்லிக்காய், அதை நல்லா தட்டி செஞ்சு தூள் தூளாக ஆக்கி அந்த தண்ணியில் போட்டு வச்சிடலாம். போட்டு அந்த அதோட சுவை வந்து அதில் கலந்துக்கிட்டே இருக்கும், தண்ணியில் கலந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் கலக்க வேணாம், செய்ய வேணாம். அந்த தண்ணியை நீங்கள் மொண்டு மொண்டு குடிச்சிக்கிட்டு வரலாம். குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு வைட்டமின் சி சத்து, நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே கிடைக்கும். அதனால் வெறும் தண்ணியை குடிக்கிறதுக்கு நீங்கள் இப்படி தண்ணியை குடிச்சு நீங்கள் பயன்பெறலாம்ப்பா.